வணக்கம். ஜனவரி இருபத்தாறு பிரான்சில் குறிப்பாக குடியேற்றம் தொடர்பான சட்ட மாற்றங்களை அறிமுகப்படுத்தியதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. சட்டரீதியான தடைகளை சந்திக்காமல் உங்கள் சட்டப்பூர்வ செயல்முறையை எவ்வாறு வழிநடத்துவது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். எடுக்க வேண்டிய முதல் படிகள் இங்கே. புதிய தேவைகளை பற்றி உங்களை பழக்கப்படுத்தி தேவையான அனைத்து ஆவணங்களையும் சேகரிக்க தொடங்குங்கள். முக்கியமானது சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்ட அளவுகோல்களுடன் சீரமைத்தல். பிரெஞ்சு கலாச்சார வாழ்க்கையில் உங்கள் ஒருங்கிணைப்பு, நாட்டில் உங்கள் குடியிருப்பு மற்றும் தொழில்சார் நடவடிக்கைகள் சட்டத்திற்கு இணங்குவதையும் குற்றவியல் பதிவுகள் இல்லாததையும் கவனமாக உறுதிப்படுத்தும் இந்த அளவுகோல்களுடன் உங்களை இணைத்துக் கொள்வது அவசியம். இந்த தரநிலைகளுக்கு இணங்கத் தவறினால் உங்கள் முறைப்படுத்தல் நடைமுறையை தாமதப்படுத்துவது மட்டுமல்லாமல் மறுப்பும் ஏற்படலாம். இது பத்து வருடங்கள் வரை நீடிக்கும் நிர்வாக நடவடிக்கையின் மூலம் குடியிருப்பு மீதான தடைக்கு வழிவகுக்கும். எனவே நன்கு அறிந்திருப்பது மிக முக்கியமானதாகும். துல்லியமான தனிப்பயனாக்கப்பட்ட ஆலோசனைக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க ஆதாரங்களை கலந்தாலோசிக்க அல்லது T S A all வழங்கப்படும் தகுதி வாய்ந்த சட்ட ஆலோசனை சேவைகளின் உதவியை.